வாஸ்து அப்படின்னா எல்லாருக்குமே வந்து நம்ம ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிறதுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி பாக்குறாங்க. வாஸ்து அப்படிங்கிறது இந்த முறை வந்து உண்மையா சார்? இதுக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் இருக்கா?
இல்லை, வாஸ்து வந்து உண்மையா பொய்யா? நான் பஞ்சபூதத்தை தான் வாஸ்துன்னே சொல்கிறேன். நீங்கள் காற்று இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
காற்றை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியல இல்லையா? நெருப்பு வந்து உடம்புல இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இல்லைன்னா செத்து போயிடுவான். வாஸ்து என்பது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது.
ம்
அப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி வாஸ்து ரிலேட்டடான பிரச்சனை தான் அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்கிறேன். வாஸ்து தான் ஒரு மனிதனை இயக்கி கொண்டிருக்கிறது.
ம்
வாஸ்து தான் ஒரு மனிதனை வழிநடத்தி கொண்டு செல்கிறது என்பதுதான் உண்மை. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க பரிகாரம்னா பணம் கொடுக்கறது, கயிறு வாங்கி கட்டிக்கிறேன், பரிகாரம் பண்ணுறான், ஹோமம் பண்ணுறான், கோயிலுக்கு போகிறான், சுற்றுறான், மொட்டை அடிக்கிறான், அங்க பிரதேசனம் பண்ணுறான், வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துன்னே இருக்குல்ல, அதுதான் வாஸ்துன்னு சொல்லுவோம்.
வாஸ்துக்கும் இந்த நோய்க்கும் வந்து சம்பந்தம் இருக்கா?
வாஸ்துக்கும் நோய்க்கும் சம்பந்தம் உண்டா என்பதை விட வாஸ்துக்கும் நோய்க்கும் மட்டுமே சம்பந்தம் உண்டுன்னு தான் சொல்லணும்.
ம் ஓ
ஒரு வீட்டோடைய அமைப்பு தான் உங்களுடைய குணாதிசயம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வருமானம் எல்லாமே அந்த வீடு தான் குறிக்குது. ஹார்ட் அட்டாக் அப்படின்னு வந்தாலே ரெண்டே விஷயம்தான்.
ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வடமேற்கில் ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ஹார்ட் அட்டாக் உறுதி. வடமேற்கில் லிஃப்ட் இருந்தால் ஹார்ட் அட்டாக் உறுதி. அதில் எந்த விதமான துளியளவு மாற்றமும் இல்லை.
ஓ அன்பார்ந்த Irai Thedi நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நம்மளுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நம்ம தெளிவு பெற்றுட்டே வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பரிகாரத்தை தேடி நம்ம போவோம். ஜோதிடர்கள்லாம் வந்து இந்த பரிகாரம் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வாஸ்துவும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சப்ஜெக்டா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி வாஸ்து சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம விடை தெரிஞ்சுக்க போறோம். திரு ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு, அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இந்த வாஸ்து அப்படின்னா எல்லாருக்குமே வந்து நம்ம ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகிறதுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி பாக்குறாங்க. இப்போ வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாஸ்து அப்படிங்கிறது இந்த முறை வந்து உண்மையா சார்? இதுக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் இருக்கா?
இல்லை, வாஸ்து வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு வாதாடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயத்தை உண்மையா பொய்யா என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதில் அனுபவிக்க வேண்டும். அனுபவித்தால் தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ வாஸ்து உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு வருதுன்னா, நான் சொல்கிற கான்செப்ட் எல்லாம் பொருத்தி பார்க்கும்பொழுது அந்த அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கேட்டகரி பீப்புள்ஸ் கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க கிறிஸ்டினா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், ஹிந்துவா இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இப்போ கிறிஸ்டினா இருந்தாலும் ஹிந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் காற்றை தான் சுவாசிக்க வேணும். இப்போ நான் பஞ்சபூதத்தை தான் வாஸ்துனே சொல்றேன். நீங்க காற்று இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்.
காற்றை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியல இல்லையா? சுவாசிச்சு தானே ஆகணும். இப்போ பூமியை தான் நான் வாஸ்துன்னு சொல்றேன், இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
நெருப்பு வந்து உடம்புல இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் இல்லைன்னா செத்து போயிடுவான். ஒரு உடம்புல வந்து ஒரு மனிதனுடைய உயிர் பிரிஞ்ச பிறகு அவன் பாடி ஜில்லுன்னு ஆயிடும். அவன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? வாஸ்து என்பது உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வருது.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா, இந்த மாதிரி வாஸ்து ரிலேட்டடான பிரச்சனை இருந்தா அவங்க குடும்பத்துல இந்த மாதிரிலாம் நடக்கும்னு சொல்றேன்.
ம்.
அது ஒருவேளை நடக்கலைன்னா இப்ப நான் ஒரு விதி சொல்றேன், இந்த இடத்துல படிக்கட்டு இருக்கக்கூடாது, இருந்தா இந்த பிரச்சனை நடக்கும் நான் சொல்லிடுறேன்.
ம். ம்.
இப்போ இன்னொருத்தர் வந்து இல்ல சார் இந்த இடத்துல படிக்கட்டு இருக்கு, நீங்க சொன்னது நடக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி.
ம். ம்.
என்ன சார் நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா இங்க ஒரு கிளைண்ட் அப்படி இல்லைன்னு சொல்றாரு, அப்போ வாஸ்து உண்மையா பொய்யான்னு கேட்கலாம். ஆனால் வாஸ்து தான் ஒரு மனிதனை இயக்கி கொண்டிருக்கிறது, வாஸ்து தான் ஒரு மனிதனை வழிநடத்தி கொண்டு செல்கிறது என்பதுதான் உண்மை.
ம். ம். பஞ்சபூத தத்துவம் தான் நம்ம உடல்ல வந்து பஞ்சபூதமும் இருக்கு.
ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரி தான் வாஸ்துவும் சொல்றீங்க. ம்.
அதாவது ஒரு மனிதனுடைய உடம்புல ஹீட் இருக்கணும், இல்லைன்னா அவன் செத்துருவான்.
ம்.
அது ஓவரா ஹீட்டா இருந்தாலும் செத்துருவான்.
ம்.
அப்போ பஞ்சபூதத்தன்மை இயங்குது.
ம்.
இப்போ பரிகாரம் என்பது என்ன? நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க பரிகாரம்னா பணம் கொடுக்கறது, கயிறு வாங்கி கட்டிக்கிறேன், நான் வந்து மோதிரம் வாங்கி போட்டுக்கிறேன். சரி, மோதிரம் வாங்கி போட்டுக்கிறீங்க, மோதிரம் வாங்கி போட்டவங்க எல்லாருக்குமே பிரச்சனை தீர்ந்துருக்குன்னா ஏன் தீரல?
ம்.
ஃபார்முலா டூ ப்ளஸ் டூனா ஃபோர் வரணும் இல்லை, ஏன் வரல? அப்போ ஏதோ ஒன்று இடிக்குது இல்லை, அந்த இடிக்கிறத தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்கு பிளாக்கேஜ். எல்லா ஜோதிடனும் பார்க்குறாங்க, பரிகாரம் பண்ணுறான், ஹோமம் பண்ணுறான், கோயிலுக்கு போகிறான், சுற்றுறான், மொட்டை அடிக்கிறான், அங்க பிரதேசனம் பண்ணுறான், வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துன்னே இருக்குல்ல, அதுதான் வாஸ்துன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல கொஞ்சம் கவனத்தை செலுத்தினா நம்மளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியாகும்.
ம். இந்த கேள்வி எதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னா, நம்புறவங்களுக்கு சரி, நம்பாம இதனால ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு நம்பிக்கை இல்லாம அதுக்குள்ள போறவங்களுக்கான இந்த கேள்வி. இப்போ வந்து விதி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. இந்த வாஸ்து குறைபாடுனால உடல்ல ஏற்படக்கூடிய நோய் அப்படின்னா இந்த வாஸ்துக்கும் இந்த நோய்க்கும் வந்து சம்பந்தம் இருக்கா?
ம் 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 வாஸ்துக்கும் நோய்க்கும் சம்பந்தம் உண்டா என்பதை விட வாஸ்துக்கும் நோய்க்கும் மட்டுமே சம்பந்தம் உண்டுன்னு தான் சொல்லணும்.
ம். ஓ.
ஒரு வீட்டோடைய அமைப்பு தான் உங்களுடைய குணாதிசயம், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வருமானம் எல்லாமே அந்த வீடு தான் குறிக்குது. இந்த வீட்டை வைத்து தான் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையை நம்ம ப்ரெடிக்ட் பண்றோம் அப்படின்னும் போது அப்போ நோயையும் வீட்டை வச்சு தானே குறிப்பிட முடியும்.
ம். ம். ம்.
அதுதான் வந்து ஒரு மனிதனை, ஒரு மனிதனுடைய ஏ டு இசட் வந்து வீடு சொல்லும். நீங்கள் அதை செவராக பார்க்குறீங்க, நாங்கள் அதை உயிராக பார்க்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம்.
வேற எதுவுமே இல்லை.
சரி, இப்போ இந்த நோயை பத்தி எடுத்துக்கும் போது ஹார்ட் அட்டாக் எடுத்துக்கலாம்.
ஆ
ஏன்னா அதுக்கு வந்து சில பேர், நிறைய பேர் வந்து மறுபிறவி எடுக்கிறாங்க. சில பேர் வந்து இந்த தூக்கத்திலேயே இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அவங்களுக்கே தெரியாது நமக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு.
ம்
இதுக்கும் இந்த வாஸ்துக்கும் என்ன மாதிரியான சம்பந்தங்கள்லாம் இருக்கு?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சம்மந்தம் உண்டு.
ம்.
இப்போது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஜோதிடராக இருந்தாலும் வாஸ்து நிபுணராக இருந்தாலும் நியூமராலஜிஸ்டாக இருந்தாலும் முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மருத்துவம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா ஜோதிடமும் வாஸ்துவும் எதை குறிக்கிறதுனா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறிக்கிறது. வாழ்க்கை எதை குறிக்கிறது? ஆரோக்கியத்தை குறிக்கிறது. ஆரோக்கியமாக ஒருத்தன் இருந்தாலே அவன் வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். அப்போ மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது மருத்துவம்.
ம்.
சரிங்களா? இப்போது ஸ்டென்ட் வைப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளாக்னா ஸ்டென்ட் வைப்பாங்க. இப்போது முப்பது வயசுல இருந்தே ஹார்ட் அட்டாக் வர ஆரம்பிக்குது நிறைய பேருக்கு.
ம். ம்.
இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் உண்டா?
ம்.
நிச்சயமா உண்டு. ஒரு வீட்டில் வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு என சொல்லக்கூடிய இடத்துல வீட்டோடைய தாய் சவருன்னு சொல்லுவோம், மதர் வால், அதுக்குள்ள படிக்கட்டு வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஹார்ட் அட்டாக் உறுதி.
ம். ம். ம்ஹும்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் அப்போ வந்து வடமேற்கு உள்ள படிக்கட்டு இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வீட்டில், ஆனால் ஹார்ட் அட்டாக் இல்லையே, நல்லா இருக்கிறாங்களேன்னா அந்த வீட்டில் ஒரு பையன் வெளிநாட்டில் இருப்பான்.
ம். ம். ம்.
இதுதான் ரூல்ஸ் இருக்கு, ஒரு விதிகள் இருக்கு.
ம்ஹும்.
இந்த விதிகள் ஆனால் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு வந்தாலே ரெண்டே விஷயம்தான்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வடமேற்கில் ஒரு மனிதனுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் ஹார்ட் அட்டாக் உறுதி. வடமேற்கில் லிஃப்ட் இருந்தால் ஹார்ட் அட்டாக் உறுதி. அதில் எந்த விதமான துளியளவு மாற்றமும் இல்லை, ஒரு சின்ன ஒரு சேஞ்சஸ் கூட கிடையாது.
ஓ. ம்ஹும்.
அந்த வீட்டுடைய உரிமையாளருக்கும் இல்லை வீட்டுடைய உரிமையாளருடைய நெருங்கிய ரத்த பந்தங்களுக்கும் இம்மிடியட்டாக அதோடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சு.
ம்.
இது வடமேற்கில் ஏற்படக்கூடிய பாதிப்பு மட்டுமே முழுமையான காரணம் என்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அவங்களுடைய ஜாதகத்துல அது இல்ல, ஹார்ட் அட்டாக் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற பட்சத்துல வாடகை வீட்டுல போறாங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருமா?
எங்க தூங்குறீங்களோ, எங்க மூச்சை விடுகிறீர்களோ, உங்களுடைய உடல் எங்கே மண்ணில் சாய்கிறதோ, எங்கே எழுந்துகிறீங்களோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு உங்களுக்கு வேலை செய்யும்.
ம். ம். ம்ஹும்.
நான் புதுக்கோட்டைங்க, நான் திருச்சிங்க, சென்னையில் வந்து தங்கி வேலை செய்கிறேங்க, ஒரு ரூம் எடுத்திருக்கேன்னா அந்த ரூமை வச்சு அவனுடைய வாழ்க்கையை சொல்லிடலாம்.
ம். ம்.
இப்போ உங்கள் வீடே எனக்கு தெரியாது, இப்போ பேசுகிறேன், ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன், இந்த இடத்துடைய வாஸ்து வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நான் சொல்லுவேன்.
ம்.
வாஸ்து என்பது நீங்கள் நினைப்பது பிற சொந்த வீடு, சொந்த இடம், நினைத்த இடத்தில் நீங்கள் இருக்கும் இடத்தில் ஒருத்தனை ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ம்.
அதை தாண்டிலும் ஒரு சில மிக முக்கியமான விஷயம், நம்ம ஒரு இடத்துல இருப்போம், இருக்கிற இடம் பர்ஃபெக்ட் வாஸ்துவாக இருக்கும். நம்ம அம்மா அப்பா ஒரு இடத்துல இருப்பாங்க, அந்த இடத்துல தவறு இருக்கும், அது பையனை பாதிக்கும்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான சப்ஜெக்டு, புரிஞ்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ம்.
ஆனால் புரிஞ்சுக்கிட்டா இதை விட ஒரு ஈஸியான ஒரு ரெமெடி வேறு எதுலையும் கிடைக்காது. நீங்கள் பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி பரிகாரம் பண்ணி கிடைக்காத ஒரு ரிசல்ட்டை வாஸ்துவில் மட்டும் நீங்கள் அனுபவிக்க முடியும்.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அனுபவிக்கலாம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம்.
சரி, இதுல ஒரு விதிவிலக்கு கூட சொல்லியிருந்தீங்க. அந்த வீட்டுல இருக்கிறவங்க அவங்க பையனும் யாரோ வெளிநாட்டுல இருந்தாங்கன்னா ஹார்ட் அட்டாக் வந்து தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கரெக்டா எஸ், தவிர்க்கலாம். நீங்க நல்லா கேட்டுக்குங்க. வடமேற்கில் லிஃப்ட், வடமேற்குல படிக்கட்டு, வடமேற்குல வடக்குல, அதாவது வடக்கு வாயுன்னு சொல்லக்கூடிய வடக்கு பார்த்த மனை, அதில் மேற்கே ஒட்டி ஒரு தெருக்குத்து வந்து குத்துது அப்படின்னா, இல்லை வடமேற்கில் கட்டு, வடமேற்கில் இடம் குறைவு, வடமேற்கில் மெயின் என்ட்ரன்ஸ், அதாவது வடக்கு பார்த்த வாசல் ஆனால் மேற்கை ஒட்டி இருக்கு, வடமேற்குல வந்து வாசல், இந்த மாதிரி இருக்க வீட்டில் போய் கணக்கு எடுத்து பாருங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ பேர் அவங்களுடைய உறவினர்கள்லாம் ஹார்ட் அட்டாக் இருப்பாங்க, கனெக்ட் கனெக்ட் பண்ணி பார்க்க சொல்லுங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் யாருன்னா ஒருத்தர். வடமேற்கு என்பது மிகப்பெரிய கவனிக்கப்படக்கூடிய விஷயம். ஒருவேளை ஹார்ட் அட்டாக்காக இல்லைன்னா அது காலை உடைச்சி வீட்டில் உட்கார வச்சிரும்.
ஓ,
ஒருத்தர் போறாரு வண்டியில விழறாரு, என் கை உடையலாமே, என் தலை அடிபடலாமே, இல்லை ஆளை காலி பண்ணலாமே, ஏன் கால் மட்டும் கரெக்டாக உடையணும்னா அந்த இடத்துல வடமேற்கு பார்த்து. சரிங்க சார், ஹார்ட் அட்டாக் இல்லை இல்லை பையனை வெளிநாடு போல, ஓகே. இப்போ இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, அவங்க வீட்டில் பொண்ணு வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணி போயிடும். இந்த இடத்தில் மக்கள் எங்கே தவறு செய்கிறாங்கன்னா, ஒரு ஜோதிடரோ ஒரு வாஸ்து நிபுணரோ ஒரு விதியை சொல்லுவாங்க, அது நடக்கலைன்னா அது பொய்ன்றவாங்க. ஆனால் அது மட்டும்தான் நடக்கணும்னு விதி கிடையாது. அது ரிலேட்டடாக பத்து விஷயங்கள் இருக்குது, அது ஏதோ ஒன்று மேஜராக பண்ணிடும். ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு யூடியூப் சேனலிலும் நான் சொல்லாத ஒரு விஷயம் இங்கே நான் சொல்கிறேன். ஒரு பொண்ணு, ஒரு அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வரல, ஹார்ட் அட்டாக் வரல, அவர் உயிருக்கு ஆபத்துன்னு வைங்களேன், உயிருக்கு ஆபத்து.
சரி,
அவர் நிறைய தர்ம காரியங்கள் செய்திருக்கிறார், நிறைய புண்ணிய காரியங்களை செய்திருக்கார். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரணும். விதிப்படி நான் சொல்ற ரூல் படி ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டில் வந்து வடமேற்குல வீட்டுக்குள்ள படிக்கட்டு இருக்கு, ஹார்ட் அட்டாக் வரல. இப்போ அவங்க பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இது வாஸ்துவில் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், தந்தைக்கு என்ன ஏற்படணும்? மரணம் ஏற்படணும்.
மரணம் ஏற்படணுமா?
ஏற்படணும். அதான் ஹார்ட் அட்டாக் வரணும். ஹார்ட் அட்டாக் வரணும். இந்த வெண்ணை வந்து வேற ஒருத்தர் கூட்டிட்டு போயிட்டு சமுதாயத்தில் அப்பாவின் பேரை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவரை தலைகுனிய வைத்து அவருடைய ஆயுளை விருத்தி பண்ணிடுது.
ஓ,
இப்போ அவர் என்ன சொல்லுவார், அவங்க அப்பா, என் பொண்ணால என்னை தலை குனிஞ்சிட்டேன், என் பொண்ணு என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அவருடைய மரணம் அங்கே தடுக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் புரிஞ்சிக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது பேர் தான் ஞானம். நான் சொல்றக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கவே வேண்டாம். நீங்கள் ஏன் ஏற்றுக்கணும்? உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடு. ஏன் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, யாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது.
ம்.
உங்ககிட்ட நான் ஒரு ப்ராடக்டை விற்கணும், ஒரு பொருளை விற்கணும்னு நினச்சா நான் மார்க்கெட்டிங் பண்ணணும். என் ப்ராடக்டை பற்றி நான் வசதி பேசணும். நான் வசதி பேசணும்னு அவசியம் இல்லை. அதாவது என்றைக்குமே நம்மளுக்கு குவாலிட்டி பிராண்டுன்னு ஒன்று இருந்ததுன்னு வைங்களேன், அதை போய் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம். ம்.
நான் சொல்லக்கூடிய வேண்டிய பிராண்டான விஷயம்.
சரி.
வடமேற்கில் படிக்கட்டு இருந்தால் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அவங்க பசங்க வெளிநாடு போவாங்க.
ம்.
பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை ஏற்படும். குழந்தையை தத்து கொடுப்பார்கள். சாமிக்கு தத்து கொடுத்துவாங்க பழக்கம்லாம் இருக்கும்.
ஓ.
பணத்தை இழப்பார்கள்.
ம்.
இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்காம தடுக்க நீங்கள் வாங்கி மாலை கருங்காலியை போட்டுக்குங்க, பெர்மிட் வாங்கி வச்சுக்க நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நடக்காது.
ஓ.
அப்படி நடக்கிற மாரி இருந்ததுன்னா இந்த உலகத்தில் எல்லாமே மாற்றிடலாம். இந்த உலகத்தில் எல்லாமே மாற்றிடலாம். எல்லா விஷயத்தையும் மாற்றிடலாம்.
மா மாத்த முடியாது அப்படிங்கிறீங்க.
எப்படி மாற்ற முடியும்?
அதுக்கு வேற வழியே கிடையாதா?
கிடையாது வழி. விதி அனுபவிச்சு தான் ஆகணும். அப்படி மாற்ற, அதாவது மாற்ற முடியும்னா வீட்டை தான் மாற்றணும், இல்லை படிக்கட்டை தான் மாற்றணும்.
ம். ம். ம்.
அதுவும் உங்களுடைய பிராத்தம், நீங்கள் செய்த செயல் நல்லா இருந்ததுன்னா மாற்ற முடியலைன்னா மாற்ற முடியாது, வாய்ப்பே கிடையாது.
ம்.
நீங்கள் எதனா புண்ணிய காரியங்கள் செஞ்சிருந்தா நல்ல வாஸ்து நிபுணரோ நல்ல ஜோதிடரோ நல்ல பெரியவங்களோ யாரோ வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லி உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு மாறுமே கண்டி மெட்டீரியலால் மாறாது என்பதுதான் உண்மையான விஷயம்.
ம். ம். இப்போ அதை மாற்றி அமைக்கிற மாதிரியான இது இருந்தாலும் சரியா வருமா அது?
நிச்சயமாக சரியாக வரும்.
ம்.
நூறு சதவீதம் கரெக்ஷன் பண்ணும்போது சரியாக வரும்.
ம்.
வாஸ்துனா இடிச்சு ஆல்ட்ரு பண்ணாங்க. இடிச்சு ஆல்ட்ரு பண்ணாதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது நிச்சயமாக நடக்காத ஒரு விஷயம்.
ம்.
அப்படி நடக்கும். ஒரு மெட்டீரியல் வாங்கி வச்சு ஒரு விஷயத்தை காப்பாற்ற முடியும்னா, இப்போது நிறைய வீடு பேங்க் லோனில் மாட்டி ஜப்தி கண்டிஷனில் இருக்குது.
ம்.
யாருன்னா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், என் கிளைண்ட்டுக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், அவங்களாச்சும் காப்பாற்றுவோம்.
ம். ம்.
யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நானே தரேன் கிளைண்ட்டை. காப்பாற்ற முடியுமா? பேங்க்காரன் விட்டுருவானா?
ம்.
உங்கள் வீட்டில் பெர்மிட் வாங்கி வச்சிட்டிங்கப்பா, அந்த பவர் நல்லா வேலை செய்யுது, அதனால் நீங்கள் இந்த மாதம் வந்து லோன் கட்ட வேணாம்னு சைன் பண்ணி கொடுத்துருவாரா?
ம்.
மெட்டீரியல் என்பது வேறு.
ம். ம்.
பஞ்சலோகத்திலான மெட்டீரியல்னா அது ஒரு காந்த சக்தி இழுக்குது. ஒரு கருங்காலினா அது ஒரு காந்த சக்தி இழுக்குது. அது பேங்க்குக்கு போய் கடன் அடைச்சிருமா? இந்த மாதிரியான விஷயங்களில் மக்கள் முதல்ல தெளிவு.
ம்.
ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? கொழுப்பால் வருதுன்றாங்க, அடைப்பால் வருதுன்றாங்க. இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஏன் டிபி வரலாமே, ஏன் கேன்சர் வரலாமே? அப்போது எவன் ஒருவன் வாழ்க்கையில் அவன் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் வரக்கூடிய நோய்க்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு.
ம்.
சும்மாலாம் வந்துடாது நோய். தாத்தாக்கு என்ன நோய் வந்து அதான் பேரனுக்கு வரும். பேரனுக்கு என்ன நோய் வந்து அது அவனுடைய பேரனுக்கு வரும்.
ம்ஹ்ம்.
ஒரு ஜென்ரேஷன் விட்டு தான் ஒரு ஜென்ரேஷன் பிடிக்கும். நோயும் சரி தொழிலும் சரி.
ம். ம்.
நான் இதை தான் எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். தாத்தா ஆடு மேய்ச்சாரா, இப்போ பேரன் வந்து லெதர் லெதர் ஃபேக்ட்ரியில் வேலை செய்வான்.
ம்ஹ்ம்.
தாத்தா வந்து விவசாயம் பண்ணார், நெல் மூட்டை அறுத்தாரா? பையன் ரெஸ்டாரண்ட் வச்சிருப்பான், நல்ல ரைஸில் அரிசி, நல்ல அரிசியில் ரைஸை கொடுப்பான். தாத்தா மாடு வச்சிருந்தாரா? பையன் டீ ஷாப் வச்சிருப்பான், அதாவது பேரன்.
ம் ம் ம்.
இல்லை தா தாத்தா ஊரில் பஞ்சாயத்து தலைவருங்க, பையன் பொலிட்டிக்கல்ல இருப்பான், பேரன்.
ம்.
தாத்தா என்னவா இருந்தாரோ அது பேரன் இருப்பான், பையன் இருக்க மாட்டான்.
தொழிலும் நோயும் அப்படியே ஃபாலோ ஆகும்னு சொல்றீங்க.
தொழிலாக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, குணமாக இருந்தாலும். இப்போ ஒரு டவுட் வரும், சார் எனக்கு ஒரு தாத்தா தான் சார், ஆனால் நாங்கள் மூணு பேர் அண்ணன் தம்பி, இதில் மூணு பேருக்கு எப்படி ஸ்பிளிட் ஆகுதுன்னு கேட்பான்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எங்கள் தாத்தா என்னென்னலாம் சாப்பிடுவாரோ எங்கள் அண்ணன் சாப்பிடுவார், எங்கள் தாத்தா எப்படியெல்லாம் கணக்கு போடுவாரோ எங்கள் அக்கா போடுவாங்க, எங்கள் தாத்தா என்ன ஆன்மீக பணி செய்தாரோ அதை நான் செய்கிறேன்.
ம் ம். ஒரு ஒரு குணமும் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஸ்பிளிட் ஆகுது.
Yes, correct.
ம்.
இப்போ புரியுதுங்களா?
ம்ஹும்.
சில பேருக்கு இந்த டவுட் வரும், எங்கள் தாத்தா வந்து சரி ஒரு தாத்தா தான், இப்போ நாங்கள் நாலு பேர் அண்ணன் தம்பி எப்படின்னா அவருடைய குணம், அவருடைய செயல், அவருடைய சிந்தனை பிரியும், ஸ்பிளிட் ஆகும்.
ம்ஹும்.
புரியுதுங்களா? இதில் ஒரு விஷயம், தாத்தா பேரை சேர்த்து வச்சுப்பாங்க சில பேர். தாத்தா பேர் கிருஷ்ணமூர்த்தின்னு வைங்க, பையனுக்கு வந்து கிருஷ்ணான்னு வச்சுட்டு கிருஷ்ணமூர்த்தின்னு சேர்த்து வைப்பாங்க, தாத்தா பேரை சேர்த்து வைப்பாங்க.
ம்ஹும்.
அப்போது பேரை சேர்த்து வைக்கும்போது தாத்தாவுடைய நோயும் தாத்தாவுடைய குணமும் அந்த பையனுக்கு அதிகமாக வேலை செய்யும், சேர்ந்து வந்துடும்.
ஓ. ம்ஹும்.
பேர் இல்லாமல் இருந்தால் லைட்டாக வரும், பேர் இருந்தால் இவனை மட்டும் பிடிச்சிக்கும், அவங்க அண்ணன் தம்பிலாம் விட்டுடும். இப்போது நோயை பற்றி நம்ம பேசும்போது இந்த வடமேற்கு சம்மந்தப்பட்ட பாதிப்பில் ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போது இந்த ஹார்ட் அட்டாக் தான் வரணும்னு ஒரு விதி இருக்குல்ல, ஏன் அது வந்து வேற எதனா பைல்ஸாக வரலாம், கேன்சராக வரலாம், ஏன் ஹார்ட் அட்டாக் அப்படின்னா வடமேற்கு என்பது ஒரு மனிதனுடைய மனது.
ஆமா. ம். ம். ம்ஹும்.
நான் இப்பவும் சொல்கிறேன், ஒரு மனிதன் நேற்று கூட நான் கோவிலில் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நண்பர் வந்து கேட்குறாரு, ஏன் கோயிலில் போகல டைம் ஆச்சுன்னும் போது நான் சொல்கிறேன், இப்போ கோயில் உள்ள எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க.
ம்ஹும்.
இப்போ இந்த ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, ஓகே ரைட். இந்த ஆயிரக்கணக்கான பேரும் கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ ரிவ்யூ எடுத்தோம்னா அவர்களால் பாதிக்கப்பட்டவன் கோயிலுக்கே வர முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பான்.
ம்ஹும்.
அப்போ கோயிலுக்கு வரத்துல என்ன பலன்னு கேட்பேன். என்னால் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாங்க, என்னால் ஒருத்தவங்க கண்ணீர் சிந்திட்டாங்கன்னா நான் கோயிலுக்கு போவதற்கு உண்டான தகுதியை இழந்து விட்டேன், அந்த தன்மையை நான் இழந்துட்டேன்.
ம்.
அப்புறம் அங்கே போய் நான் குவாலிட்டியாக கிருஷ்ணா நெய் வாங்கி நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினா என்ன பலன்? அப்போ ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா கனெக்ட் பண்ணுறேன், நல்லா கேட்டுங்க. வடமேற்கு என்பது ஒரு மனிதனுடைய மனதை காயப்படுத்தக்கூடிய இடம்.
ஓ.
அப்போது ஒரு டக்குன்னு மக்களுக்கு ஒரு டவுட் வந்துடும், சார் அப்போ வடமேற்கு பாதி ஹார்ட் அட்டாக் வந்தவங்க எல்லாருமே மக்களை வேற யாருன்னா ஏமாத்திருப்பாங்களா அப்படின்னு கொஸ்டின் வந்து, நிச்சயமா ஆமாம். ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு தருணத்தில், ஏதோ ஒரு தெரிந்தோ தெரியாமலோ, நம்மளுக்கு அறிந்தோ அறியாமலோ நம்பால் ஒருத்தவன் மிகப்பெரிய அளவில் மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பான். அப்பதான் வடமேற்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் நம்ம குடியேறும், அப்பதான் நமக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அவன் மனசளவில் பாதிச்சிருப்பான், அதே மனதளவில் நீங்கள் காயப்படுவீர்கள்.
ம். ம்ஹும்.
இதுதான் உண்மையான விஷயம். திருமூலர் திருமந்திரத்துல தான் சொல்லியிருக்காருன்னா சொல்லியிருக்காருன்னா ஆயிரம் ஆயிரம் கோவில்களை கட்டி பலன் என்ன?
ம்.
ஆயிரம் கோவில்களை கட்டி குடமுழுக்கினை செய்து பலன் என்ன? ஆயிரம் ஆரியர்களை வாழையிலில் அன்னமிட்டு பலன் என்ன? பசி என்று வந்த ஒருவேளை ஏழைக்கு உணவளிக்கிறேன் என்றால் நீ மனிதனை பிறந்ததுக்கு பலன் என்னன்னு கேட்கிறார். ஒரு மனிதனை காயப்படுத்தி விட்டு, இது யாருக்கு தெரியுமா? இந்த வடமேற்கு பாதிப்புல தான் தப்பிப்பாங்க. இந்த வாஸ்து பிரச்சனையிலேருந்து யார் தப்பிப்பாங்கன்னா, நிச்சயமா நூறு சதவீதம் என்னால் யாருக்கும் பாதிப்பு இல்லை, நான் யாரையும் ஏமாத்தலை, யார் மனதையும் காயப்படுத்தலைன்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அவன் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும், வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும், தென்மேற்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும், தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும், சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் இறைவன் அனுப்புவார் அவன் வாழ்க்கைக்கு.
ம். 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 ம்.
அவன் உள்ள வருவான், இந்த வீடு தப்புன்னு சொல்லுவான், மாத்திட்டு போயிடுவான், அவன் வாழ்க்கை மாறும். செயல், உங்களுடைய செயல் சரியாக இருக்கும் பொழுது நீங்க போற பாதை சரியான பாதையில கண்டிப்பா போயிடுவீங்க.
ம்.
அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. நான் ஒரே விஷயம்தான், ஜோதிடம், ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜிலாம் விட்டுட்டு அதெல்லாம் கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சு ஒரு செகண்டு உங்களுடைய செயல் சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்தீங்கன்னா, நீங்க எவ்வளோ பெரிய தவறுல இருந்தாலும் இறைவன் ஏதோ ஒரு ரூபத்துல ஏதோ ஒரு மனிதனை அமைச்சு நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சுட்டி காட்டி வெளியே தூக்கணும். அதை தான் மக்களுக்கு சொல்கிறேன். வடமேற்கு பாதிப்பு என்பது மக்களை காயப்படுத்தக்கூடிய இடம். அந்த மக்களை நீங்கள் யாருன்னா மிகப்பெரிய அளவில் காயப்படுத்திருந்தீங்கன்னா நீங்க வடமேற்கு பாதிக்கப்பட்ட இடத்துல போய் உட்காரக்கூடிய சுச்சுவேஷன் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்திடும்.
ம்.
இதுதான் உண்மையான விஷயம்.
ம்.
அதுல இருந்து வெளியே வரீங்க அப்படின்னா நிச்சயமா எல்லாராலையும் முடியாது.
ம்.
உண்மையிலே நல்லது செய்தவர்கள், உண்மையிலே ஆத்மார்த்தமா இந்த உலகில் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை இந்த பிரபஞ்சம் ரிலீஸ் பண்ணி விடுது.
இல்லைன்னா அந்த அமைப்பு தான் அப்படி கொண்டு போய் சேர்க்குது இல்லையா?
ஆமா, உண்மை.
தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நம்ம பண்ண தீமை தான் இன்னொருத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தினதுனால வந்த அமைப்பு தான் நம்ம அந்த மாதிரி ஒரு வீட்டுல போய் உட்கார்றோம்.
எஸ், கரெக்டு,
அது சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி.
எஸ்,
சில பேர் சொல்லுவாங்க வாஸ்து மாத்தி அமைக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப அவங்களுக்குலாம் அதுதான் விதியா?
மாத்தணும்னு நினைக்கிறாங்க, மாற்றவே முடியல, என்னால் ரெனோவேஷன் ஒர்க் பண்ணவே முடியல, ஆனால் தப்புன்னு தெரியும், தப்புன்னு தெரியும், ஆனால் என்னால் முடியல, இதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும்.
ம். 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 ஆமா சொல்லுவாங்க.
இவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை செய்யலாம். என்ன அப்படின்னா, இவர்களுடைய குலதெய்வத்துக்கு பூஜை செய்கின்ற பூசாரியாக இருக்கலாம், ஐயராக இருக்கலாம்.
ம். ம். ம்.
இது நான் சொல்கிற விஷயம் பயங்கர வேல்யூபிளான விஷயம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தவங்க ஆரோஸ்கோப் எடுத்துகிட்டு வராங்க, அழுகுறாங்க.
ம்.
ஒரே நாளில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணோம், எமர்ஜென்சின்னு சொல்லி. ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனு, சின்ன குழந்தை,
ம்.
மார்பிளை கட்டி,
ஓ.
அது கேன்சர் கட்டியாக இருக்குமோ, கொழுப்பு கட்டியாக இருக்குமோ தெரியல.
ம். ம்.
டெஸ்ட்டு வந்து ரெண்டு நாள் பொறுத்து தான் வரும், எடுக்கணுன்ட்டாங்க.
ம்ஹும்.
பிளட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அப்போ எமர்ஜென்சியாக வந்து உட்காந்து பேசுகிறாங்க, அழுகுறாங்க.
இந்த ஆப்ரேஷனால உயிருக்கெல்லாம் ஆபத்துன்ற அளவுக்கு பயப்படுறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் ஒன்றுமே பயப்படாதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலில் ஒரு மூட்டை அரிசி, ஒரு கிலோ நல்லெண்ணெய், ஒரு கிலோ துவரம்பருப்பு வாங்கி அந்த குலதெய்வத்தில் பூஜை செய்கின்ற பூசாரிக்கு கொடுத்து விட்டு உங்களால் முடிந்த பணத்தையும் கொடுத்து விட்டு வாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்தது எனக்கு கால் பண்ணுங்கன்னு.
ஓ!
அதுக்கப்புறம் அவங்க டெஸ்ட் ரிப்போர்ட் வந்ததும் என்ன சொன்னாங்கன்னா, சார் இது சாதாரண கொழுப்பு கட்டியா, மாத்திரையிலே கரைஞ்சிரும்னு சொல்லிட்டாங்க சார்,
ம்ஹ்ம்.
எங்களால் நம்பவே முடியலன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சூட்சமமான விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய சிக்கலில் இருக்கேன், வீடு தப்புன்னு தெரியும், ரெனோவேஷன் ஒர்க் பண்ண முடியல, இல்லை வீட்டை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னா இந்த குலதெய்வம் கோயிலில் வேலை செய், அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு உள்ள கருவறையில பூஜை செய்கின்ற பூசாரி யாராக இருந்தாலும் அவர்கள் ஒரு மூட்டை அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு, ஒரு கிலோ நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து அவர்களுக்கு உங்களால் முடிந்த பணத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா
ம்ஹ்ம். ம்.
உங்களுடைய ரிசல்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
சூப்பர்.
அதில் எந்த விதமான துளி அளவு சந்தேகமும் வேணாம்.
ம்ஹ்ம்.
நடக்கணும் நடக்கும், அவ்வளோதான்.
சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னே நம்ம எடுத்துக்கலாம்.
நீங்கள் பரிகாரம்னு எடுத்துக்கலாம் சரி, சயின்ஸ் ரீதியாக ஒரு குடும்பத்துக்கு தானம் கொடுத்ததாகவும் எடுத்துக்கலாம் சரி, இதை நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம் வேறு.
ம்.
ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விஷயத்த வெவ்வேறு மாதிரி பார்ப்பாங்க கண்ணோட்டத்தில்.
ம், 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 ம்.
இப்போது ஒரு பொண்ணு ஓடி போச்சுன்றது வாஸ்து குறை நீங்கள் பார்த்தாலும் ஒரு அப்பாவுடைய மரணத்தை தடுத்து வச்சு நான் பார்க்குறேன், புரியுதுங்களா?
ம். கண்டிப்பா.
அப்போது ஒவ்வொருத்தருடைய நோக்கம் கண்ணோட்டமும் ஒரு விஷயத்தில் பலவித கோணங்களாக இருக்கும்.
ம், ம்.
நீங்கள் எப்படி வேணாலும் பார்த்துக்குங்க, ஆனால் பிரச்சனைக்கு வெளியே தரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை
இதுல ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இப்ப குலதெய்வம் தெரியாதவங்கலாம் இருப்பாங்கல்ல சார்?
குலதெய்வம் தெரியாதவங்க முதல்ல பிரசன்னம் பார்க்கணும்.
ம். ஓ!
பிரசன்னம் பார்த்து குலதெய்வத்துக்குன்னே ஸ்பெஷலி அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒன்று இருக்குது.
ம்ஹ்ம்.
அதை பார்த்து குலதெய்வத்தை தெரிந்து கொள்ளணும். இல்லை அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல குலதெய்வத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
ம், ம்.
ஜோதிடத்திலேயோ ஜாதகத்திலேயோ துல்லியமாக குலதெய்வத்தை கண்டுபிடிப்பதில் ஒரு சிக்கல் இருக்கு.
சிக்கல் இருக்கு.
இப்போ இப்போ ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம். அஞ்சில் செவ்வாய் இருந்தால் முருகன் சொல்லிடுவாங்க.
ஓ!
அஞ்சில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்னா முருகன். இப்போ அஞ்சில் சூரியன் இருந்தால் சிவன் சொல்லிடுவாங்க.
ம்.
அஞ்சில் சனி இருந்தால் காலபைரவன் சொல்லிடுவாங்க. குலதெய்வத்தை எப்படி சொல்லணும்னு தெரியுமா? உங்கள் குலதெய்வத்துக்கு போகிற ஊரில் ரெண்டு சைடு கரும்பு காடு, ஒத்தையடி பாதை, போய் வளையிற இடத்துல ஒரு குழா, திரும்பி நேராக போனால் கோயிலுக்கு முன்னாடி ஒரு கிணறு, அங்கே ஒரு கூரை ஒன்று அடிச்சிருப்பாங்க, ப்ளூ கலர் ஷெட்டு, அது உள்ள நீங்கள் மேற்கால பார்த்த வாசல், உள்ளே போனீங்கன்னா வலது பக்கம் அம்பாள், சென்ட்ரல சிவன், இப்படி சொல்கிற ஆள்லாம் இருக்காங்க.
ம். ம். துல்லியமா.
துல்லியமா அப்படியே சிசிடிவி கேமராவே தோத்துரும்.
ம்ஹ்ம்.
அந்த மாரி ஆட்கள் கிட்ட குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை அந்த அளவுக்கு துல்லியமாக சொல்கிற ஆள்லாம் இருக்காங்க. ஆனால் இப்போ மிக குறைவு.
ம்.
ரொம்ப பத்து நூறு பேர் இந்த இடத்துல இன்னைக்கு பத்து பேர் கூட இருக்காங்களான்னு தெரியல.
ம்.
சரி, ஒருவேளை குலதெய்வம் உங்களுக்கு சரியா தெரியணும்ல, சில பேருக்கு குலதெய்வத்தை சரியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆள் ஆட்சி தெரியணும்ல, இவங்க கிட்ட போனால் குலதெய்வம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும்னு ஒரு கணக்கு.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, அவங்கவுங்க வீட்டுக்கு அருகில் உள்ள கிராம தேவதை, ஊர் தேவதை, எல்லை தேவதைன்னு ஒன்று இருக்கும்.
ம்,
அந்த ஊரில் கிராம தேவதைக்கு நீங்கள் போயிட்டு அபிஷேகம் பண்ணி வஸ்திரத்தை சாத்தி, எனக்கு என் குலதெய்வத்தை காட்டி கொடு, உன் எல்லையில் நான் குடியிருக்கேன்
அவங்கள்ட்டே நம்ம முறையை வச்சிடணும்.
வச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுங்களா?
ம்.
உங்களுடைய குலதெய்வம் யாரிடத்திலே போனால் சரியாக சொல்லுவாங்கன்ற ஒரு நபர் உங்களுக்கு அறிமுகமாயிடும்.
ஓ.
இது நடக்கும்.
ம்ஹும்.
போய் ஏமாறக்கூடாது. ஸோ குலதெய்வம் என்பது விளையாடக்கூடிய விஷயம் இல்லை, அது ரொம்ப ஷார்ப்பான விஷயம், கத்தி மாதிரி.
ம்.
இப்போது நான்லாம் அதிகமாக குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மாற்றி சொல்லிட்டேன்னு வைங்களேன், அந்த குலதெய்வத்துடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் நான் ஆளாயிடுவேன்.
ம். ம், ம். ம், புரியுது.
அதனால குலதெய்வத்துக்கு ஜாதகத்தை பார்க்க மாட்டேன். குலதெய்வம்னு வந்து பிரசன்னம் தான்.
ம்ஹும்.
குலதெய்வம்னு வந்துட்டாலே பிரசன்னம் தான். பிரசன்னம் என்ன சொல்லுது அதுதான்.
ம், ம்.
ஸோ அதனால் அனைவரும் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்து என்ற ஒரு விஷயம் வந்துவிட்டால் அங்கே பரிகாரம் என்று ஒன்று கிடையாது.
ம்ஹும்.
ரெண்டாவது, வடமேற்கு பிரச்சனை வந்தால் ஹார்ட் அட்டாக்.
ம்.
சரி, இதுக்கு உடனடியாக எங்களால் ரெனோவேஷன் ஒர்க் பண்ண முடியாது, ஆனால் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வேற எதுவும் வழியே இல்லையென்றால் ஆலய வழிபாடு உண்டு.
ம், ம்.
எங்கே? விஜயவாடா கனகதுர்கை.
ம்ஹும்.
விஜயவாடா கனகதுர்கைக்கு போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா தவிப்பாங்க, தள்ளி போட்டுருவோம்.
ம்ஹும்.
அந்த heart attack, love matter, divorce matter, court case மேட்ரெல்லாம் அந்த வடமேற்கு தள்ளி போட்டுரும்.
ஓ.
அந்த விஜயவாடா கனகதுர்கை கிட்ட குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா தப்பிப்பாங்க.
ம். ஓகே சார். இப்போ வந்து இந்த வாஸ்து குறைபாடுனால ஹார்ட் அட்டாக் வரும் அப்படிங்கிற விஷயம், அதுக்கான உங்களுடைய ஆராய்ச்சியில உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து இதை பத்தி நிறைய நம்ம பேசுவோம் வேற ஒரு சந்தர்ப்பத்துல. மிக்க நன்றி.
நன்றி மேடம்.